ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஸோ நம்மளோட option premium mathematical trading course. So இது வந்து ஒரு ப்ரீமியம் ஓட விலையோட அடிப்படையில் நம்ம வந்து அந்த ரேஞ்சை நம்ம வந்து கண்டுபிடிப்போம். ஸோ ஒரு ஆப்ஷனுடைய ரேஞ்ச், அதான் நம்ம ஒரு ஒரு மேஜரான லெவல், அப்புறம் வந்து ரிவர்சல் லெவல் அப்படின்னு சொல்லி நம்ம டெய்லி வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் கால்குலேஷன் தான். ஸோ இந்த கால்குலேஷனை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும், அப்புறம் வந்து இந்த கால்குலேஷனை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை முழுமையாக மேனுவலாக கால்குலேஷன் பண்ணாமல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஒரு இண்டிகேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் என்ன ப்ரீமியம் ஒரு லோட் பண்ணுறீங்களோ அந்த ப்ரீமியமோட மேஜர் லெவல், அப்புறம் வந்து ரிவர்சல் லெவல் அதுவே வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுத்துரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ நம்ம மேனுவல் கால்குலேஷன் பண்ண வேண்டாம். முத நாள் மார்க்கெட்டில் நீங்கள் போய் இதை ப்ரி ப்ரிப்பேர் பண்ணி உட்காந்து அதை பார்க்கணுங்கிறது இல்லை. மறுநாள் காலை, ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது அந்த ஏடிஎம் அப்படிங்கிறது ஓப்பனுக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸ் எதுக்குமே ரொம்ப ரொம்ப சில நாட்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஒரு ஒரு ஒன் மினிட் கேண்டிலே நூறு பாயிண்ட் மூவ் ஆயிரும். அப்போ அட் the மணிங்கிறது சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அப்படி தகுந்த டைமில் நம்ம போய் மேனுவல் கால்குலேஷன் பண்ணிகிட்டு இருக்க முடியாததுக்காக நம்ம இண்டிகேட்டர் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நம்ம வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இன்றைக்கி உள்ள உண்டான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லா ட்ரேடர் நண்பர்களுக்கும் நம்மளுடைய இனிய விநாயகர் சதுர்த்தியினுடைய நல்வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடுவோம். ஸோ இந்த இனிய நல்வாழ்வில் அவர்களுடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா வளங்களும் நலன்களும் பெருகட்டும் என்று ஸோ இறைவனை பிரார்த்தித்து நம்ம இன்னைக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் ஓட இதுதான். ஸோ அந்த ப்ரீமியமில் லேடர் பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான வேல நம்ம மார்க்கெட் பார்க்குற மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு பிக் மொமெண்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும் ஓரளவு. ஓகேவா? ஓகே, ஸோ இது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். எல்லாமே வந்து நான் வந்து எல்லா வீடியோக்குள்ளேயுமே மேக்ஸிமம் வந்து நான் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் டுடே ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா மார்க்கெட் வந்து லோ ஹையை கட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். ஓகேவா? ஸோ அது வந்து ஒரு இருபது நாள் ட்ரேடிங் செஷனில் ஒரு அஞ்சு நாள் இல்லை ஒரு பத்து நாளுக்குள்ளே நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பெரும்பான்மையான நாட்கள் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளால் ஃபைன் பண்ணிக்க முடியும். அதை வச்சுட்டே நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்த்து மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிற முடியும். ஸோ அதனால தான் நான் வந்து எல்லா விஷயங்கள்லையும் ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்க்க சொல்லி நான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லுவேன். ஸோ ஓப்பன் ஆகி ப்ரீமியம் எப்படி ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ இப்போ இந்த லேடர் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியில் நம்ம வந்து முக்கியமாக எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அட் the மணியோட கால் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புட்டு இருக்குது, கால் இருக்குது, ஓகேவா? ஸோ கால் வந்து இது ரெண்டுமே இப்போ அட் the மணி நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் இண்டெக்ஸோட ஓப்பன் இதெல்லாம் நடந்தது இன்னைக்கு கடந்த நேத்திக்கு. ஸோ நேத்திக்கு வந்து ஓப்பன் ஆன ப்ரைஸ் வந்து இதுதான். So twenty four thousand nine hundred அப்படிங்கிற ப்ரைஸில் தான் இண்டெக்ஸ் ஓப்பன் ஆச்சு. அப்போ அட் the மணிங்கிறத நம்ம இதவா எடுத்துக்கிறோம், ஓகேவா? ஸோ அனலைஸ் பண்ணுறதுக்காக இதை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதில் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்குறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிற புட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ புட் ப்ரீமியமோட ஓடிஎம், அதான் ரெண்டுக்குமே ஓடிஎம் வந்து ஈவனாக இதுக்கும் இதுக்கும் ஓடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா புட்டோட ஓடிஎம் வந்து எண்ணூறு வரும். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிற காலோட ஓடிஎம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தையாயிரம், சரியா? ஸோ இப்போ இருபத்தையாயிரம் அப்படிங்கிற ப்ரீமியமோட ப்ரீவியஸோட லோ இருக்கும். ஸோ அந்த லோவை இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிற புட் ஆப்ஷனுடைய இது வந்து சப்போர்ட் எடுக்கா, இல்லைன்னா கால் ப்ரீமியம் சப்போர்ட் எடுக்கா அப்படின்னு பார்க்கணும், ஓகேவா? ஒன்று. சரி, இதுதான் வந்து இது. அப்போ ஒன்று பிரேக், ஒன்று வந்து சப்போர்ட் எடுக்கும்போது ஒன்று வந்து பிரேக் அவுட் கொடுக்கும், ஒன்று வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும், கரெக்டா? ஸோ இப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிற ஒரு கால் இந்த ப்ரீமியமோட இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து ஓடிஎம். ஸோ இப்போ இந்த ஓடிஎம்மோட லோ இருக்கும், இந்த லோவை வந்து இந்த ப்ரீமியம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த premium twenty four thousand nine hundred call premium, put premium, ரெண்டு ப்ரீமியமும் வந்து எடுத்துட்டிங்கன்னா இந்த ப்ரீமியம் வந்து இதோட லோவில் சப்போர்ட் எடுக்க போதா, ஏன்னா இது ரெண்டுமே இதோட ப்ரைஸ்க்கு மேலே இருக்கும், ஓகேவா? ஸோ இதோட லோவுக்கு மேலே சப்போர்ட் எடுக்க போதா, இல்லைன்னா இந்த ப்ரீமியம் லோவில் சப்போர்ட் எடுக்க போதா, இதுதான் மேட்டர், ஓகேவா? ஸோ இது சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா இது வந்து கீழே ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே போயிடும். ஸோ இந்த ப்ரீமியம் கீழே போயிடும். அப்போ எது வந்து இதோட இது பண்ண போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ஓகேவா? ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம் மார்க்கெட். நம்ம ரொம்ப வந்து நீங்கள் போய் அந்த இதெல்லாம் நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம். அப்போ இதோட லோவில் மட்டும்தான் இது சப்போர்ட் எடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ லோ ஹை க்ளோஸ், நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அதாவது ப்ரீவியஸோட லோ இருக்கும், ஏடிஎம் ஓடிஎம்மோட இது ஓடிஎம் ஆப்ஷன் இல்லையா? ஸோ ஓடிஎம் எந்த ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆப்ஷனோட ஓடிஎம்மோட கால் ப்ரீமியம் பார்த்தாலே போதும் உங்களுக்கு. சிம்பிளாக நீங்கள் மார்க்கெட் புரிஞ்சுக்கலாம். ரெண்டு விஷயம் நீங்கள் இதில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த ஓடிஎம்மோட லோவிலேருந்து சப்போர்ட் எடுக்கலாம், இன்கேஸ் இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து சப்போர்ட் எடுக்கலாம், இல்லைனா இதோட ஹைலேருந்து சப்போர்ட் எடுக்கலாம், ஓகேவா? மேக்ஸிமம் இந்த ப்ரீமியமோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைக்கு இல்லைனா வந்து க்ளோஸ் இல்லைனா நியர்பை லோ. ஸோ இந்த லோக்கு இதுக்கு இல்லோ தான் இந்த ரெண்டு ப்ரீமியமோட வேல்யூவும் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அப்போ இது எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து சப்போர்ட் எடுக்கும், ஓகேவா? ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ சார்ட்டில் நம்ம வந்து உங்களுக்கு கிளியராக காட்டுறோம். இங்கே நான் ஒன் டே டைம் ஃப்ரேமில் இதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன் இந்த சார்ட்டை. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இருபத்தி ஐயாயிரம் கால் நம்ம எடுத்து நோட் பண்ணுவோம்.
So twenty five thousand call காலோட ப்ரீவியஸோட லோ பாருங்கள் எவ்வளோன்னு பாருங்கள். ஸோ ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ ஐம்பத்தஞ்சு ரூபாங்கிறது இந்த புட் ஆப்ஷன் பிரேக் அவுட் கொடுக்க போதா இல்லைன்னா கால் ப்ரீமியம் பிரேக் அவுட் கொடுக்க போதா, இதான் ஃபேக்டர். ஓகேவா? ஸோ அப்போ இதோட இதோட ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து புட் ஆப்ஷன் சார்ட்டுக்கு நம்ம வந்து இதில் எடுத்துக்கிறோம். ஸோ புட்டோட இருபத்தி நாலு தொள்ளாயிரம் புட்டு இந்த இருக்கு. சரி, கால் எடுக்கணும் நம்ம இங்கே இருபத்தி நாலு தொள்ளாயிரம் நிற்கணும் இந்த இருக்கு. ஓகே, ஸோ இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் எடுத்துருக்கேன் நான். கால் ப்ரீமியமோட சார்ட் இந்த பக்கம் லோட் பண்ணியிருக்கேன். எவ்வளவு? ஐம்பத்தஞ்சு ரூபா. ஓகேவா? ஸோ இப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாங்கிறது ஓடிஎம் காலோட லோ. இங்கே என்ன நடந்திருக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபால இருந்து second candle. So time frame வந்து நான் ஃபைவ் மினிட் வச்சுருக்கேன். செகண்ட் கேண்டிலே ஐம்பத்தஞ்சு ரூபா க்ளோஸ் வச்சிருச்சு. இங்கே ஃபர்ஸ்ட் கேண்டிலே இதில் சப்போர்ட் எடுத்துட்டு அப்போ யார் வந்து இதில் வந்து இதிலே புரிஞ்சுக்கலாம். ஸோ யார் இதில் வந்து ரொம்ப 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 பாசிட்டிவான மூமெண்டமில் இருக்கா அப்படின்னா புட் ப்ரீமியம் தான் மூமெண்டமில் இருக்குது. இது சப்போர்ட்டே எடுத்துட்டு ஓகேவா, அடுத்து ஃபைவ் மினிட் கேண்டில் தான் இது வந்து செகண்ட் கேண்டில் தான் இங்கே வந்து நமக்கு வந்து இது லோவை கட் பண்ணுது. ஸோ அந்த ஐம்பத்தஞ்சு ரூபாங்கிறது ஏ ஓடிஎம்மோட ப்ரீவியஸோட லோவை கட் பண்ணுது. அப்போ ஓடிஎம்மோட இதோட லோ விடுங்க, ஃபஸ்ட்டு வந்து இந்த லோவை விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஓடிஎம்மோட லோவை கட் பண்ணுது அப்படின்னாலே அப்போ என்ன, ஸோ ப்ரீமியம் வந்து கால் ப்ரீமியம் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? சரி, கீழே போனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஓடிஎம் இருக்கும் இல்லையா? ஸோ இருபத்தஞ்சி ஆயிரம்னா இருபத்தஞ்சி நூறோட ப்ரீவியஸோட க்ளோஸ் இருக்கும். ஸோ முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ரூபாங்கிறது இதோட லோ. ஸோ அந்த இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட ப்ரீவியஸோட லோ இல்லை ஓப்பன் சாரி க்ளோஸ் இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் முப்பத்தஞ்சு ரூபா. அதே மாதிரி லோ பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ரூபா. ஸோ அது வரைக்கும் இது ட்ராவல் ஆகும். ஓகே, ஸோ இது எது வரைக்கும் ட்ராவல் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இப்போ இதுக்கு ஏடிஎம்னா என்ன, அட் the மணியோட ப்ரீமியம், சாரி ஐடிஎம் மன்னிக்கணும், ஐடிஎம். ஸோ இதுக்கு வந்து இதோட இது ஏடிஎம்னா இதோட ஐடிஎம்மோட ஸ்ட்ரைக் என்ன, இருபத்தி நாலு எண்ணூறு. ஸோ இருபத்தி நாலு எண்ணூறு கால் ப்ரீமியமோட லோ இருக்கும். ஸோ அந்த இடம் வரைக்கும் இது ஃபஸ்ட்டு ட்ராவல் ஆகும். அதே மாதிரி ஏடிஎம்மோட ப்ரீவியஸ் ஹை இருக்கும், ஹை வரைக்கும் கூட இது ட்ராவல் ஆகும். அப்போ ஏடிஎம்மோட ப்ரீவியஸ் ஹை எவ்வளவு? நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா எவ்வளோன்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஸோ ஏடிஎம்மோட ப்ரீவியஸோட ஹை, ஸோ இதில் இங்கே பார்த்துடலாம் நம்ம. இதில் ப்ரீவியஸோட ஹை என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம் இதில். ஓகே, ஸோ ஏடிஎம்மோட ப்ரீவியஸ் ஹை பாருங்கள், நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து ஈஸியாக நம்மளால் வந்து புரிஞ்சுக்கிட முடியும். யார் வந்து இதாக இருக்கிறாங்க, பாசிட்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். மார்க்கெட்டோட டெப்த்தை வந்து இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேவா? ஸோ ஒரு ப்ரீமியமோட அடிப்படையில் கூட நம்மளால் வந்து மார்க்கெட்டோட டெப்த்தை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற முடியும். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் டவுன் ஆகுமா அப் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இந்த ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா எது பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட் ப்ரீமியம் பாசிட்டிவாக இருக்குது. எது ஓடிஎம்மோட லோவை கட் பண்ணி மேலே பிரேக் அவுட் எடுத்து வருது அப்படின்னாலே அதுவே வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட். ஸோ ஒருத்தருடைய இதுல இருந்து சப்போர்ட் எடுத்து இதான் வந்து அதான் லேடர் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம வந்து இதுக்கு சொல்கிறோம். ஓகேவா? ஓகே. ஸோ இன்னொரு விஷயம், இது வந்து வரும், இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நம்ம வந்து தெரிஞ்சிட முடியும். ஸோ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்க, ஓப்பன் பாருங்க. ஓகேவா? ஒரு ப்ரீமியம் இதை மட்டும் வச்சு நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி கூட ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை அதில் நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? எந்த ப்ரீமியம் ஓப்பனுக்கு கீழே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்குது, அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு ப்ரீமியம் வந்து அது ப்ரீமியம்னே இல்லை, எந்த ப்ரைஸ்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. மார்க்கெட்டில் வந்து ஃபியூச்சர் கூட எடுத்துக்கோங்க. ஸோ ஃபியூச்சர் பாருங்கள், நீங்கள் ஓப்பனுக்கு கீழே இருக்குதான்னு பாருங்கள். ஸோ அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு இதுதான். ரெண்டாவது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கான்னு பாருங்கள். ஸோ அதுவும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். ஸோ இப்போ எது எப்படிங்கிறத நீங்கள் வந்து ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக முடிவு பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இது கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் போடுங்க. அந்த சேம் டைமில் சிபிஆர் அப்படிங்கிற ஒரு break out India indicator intraday trading வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மோஸ்ட் அதிகமான டைமில் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். இப்போ நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைமில் அது ஒர்க் ஆகும் அந்த சிபிஆரோட லெவல் வந்து. ஸோ சிபிஆர்லேருந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கு அப்படின்னா அந்த மார்க்கெட் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட்டாக தான் இருக்கும். அந்த இடம் வந்து சப்போர்ட்டாக தான் இருக்கும். ஓகேவா? ப்ரீவியஸ் அந்த இடத்துல வந்தால் கூட திருப்பி வந்து அகைன் அந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ்ல நிறைய நாட்கள் நம்ம வந்து இதை வந்து பார்த்துருக்கோம். ஓகே, லைவ்ல வந்து நம்மளால் வந்து வர முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த ட்ரேடிங் டைமில் இப்போ நான் ட்ரேடே பண்ணலை, நான் முழுக்க முழுக்க ஒரு கிளாஸ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா நான் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். நாளைக்கு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ போடலாம். ஆனால் எனக்கு வந்து ட்ரேடிங் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு இது. கிளாஸுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நமக்கு வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு ம இதுதான் விஷயமே தவிர, அதை நான் வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அதில் விஷயம். ஓகேவா? ஸோ இதை நான் சில நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக சில இண்டிகேட்டர்ஸ்லாம் நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் நம்ம சொன்னோம், இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிஞ்சிட முடியும். ஸோ இதில் தான் அதனால தான் கூட ஒரு நம்ம ஆட் பண்ண சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா previous close open, C C P R indicator, இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்களை வச்சு நீங்கள் மார்க்கெட் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்க முடியும், மார்க்கெட் எங்கே ட்ராவல் ஆக போகுது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டர் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நான் வந்து இது வந்து நம்மளுடைய கிளாஸ் வந்தவங்களுக்கு கூட இதை நான் வந்து கொடுக்கல, ஏன்னா அந்த டைமில் இது வந்து ப்ராக்டிஸில் இருந்ததுனால இதை நான் வந்து கொடுக்க முடியல. ஓகேவா? ஓகே, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக பை அப்படிங்கிற செல்லாம் காமிக்கும். இதில் ஒரு கால்குலேஷன்லாம் நம்ம வச்சு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா இப்போ இதில் எல்லாமே வந்துடும். ஸோ ஓடிஎம்மோட லோ எங்கே இருக்குது, ஹை எங்கே இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓடிஎம்மோட லோ ஐம்பத்தஞ்சு ரூபா நான் கொடுத்தேன் இல்லையா? ஸோ ஓடிஎம்மோட லோ ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாய் எது கட் பண்ணுதுன்னு பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதுமாதிரி ஓப்பன். ஸோ இதோட ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருக்குது, நான் ஐம்பத்தொம்பது ரூபா ஓப்பன். இதோட ஏழு ஓடிஎம்மோட லோ எவ்வளவு? ஐம்பத்தஞ்சு ரூபா. இதோட ஓப்பன் எவ்வளவு? ஐம்பத்தொம்பது ரூபா. ஸோ ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டே வந்து அதை ஆக்சுவலாக கட் பண்ணிடுது, ஓடிஎம்மோட லோவை கட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓடிஎம்மோட லோவை கட், இது சாரி புட்டோட ஓப்பன், மன்னிக்கணும், புட்டோட ஓப்பன் இங்கே இதோட ஓப்பன் இங்கே இருக்குது பாருங்க, காலோட ஓப்பன் இங்கே இருக்குது. ஸோ காலோட ஓப்பன் தொண்ணூறுரூவா தொண்ணூத்தோரு ரூபா ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ஓப்பன் ஆகி ஐம்பத்தஞ்சு ரூபாய் அது கட் பண்ணுது. செகண்ட் கேண்டிலே ஐம்பத்தஞ்சு ரூபாய் கட் பண்ணிடுது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த புட் ஆப்ஷன் இந்த சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அதாவது ஏடிஎம்மோட புட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, புட் ஆப்ஷனோட ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது ரூபா. இதோட லோ எவ்வளவு? ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ அப்போ லோவுக்கு மேலே ஓடிஎம்மோட லோவுக்கு மேலே தான் இதோட ஓப்பனே இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அங்கேருந்து ஓப்பன் ஆகி அது எப்படி அழகாக ஈஸியாக மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ இந்த ப்ரீமியம் ஏன் கீழே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நான் எண்ணூறு எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து சேம்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிறது எடுப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ நான் இந்த கேண்டில் வந்து நான் மீட் மியூட் பண்ணி காமிக்கிறேன். ஏடிஎம்மோட கேண்டில் தெரியுதா? ஸோ இதோட ஓப்பன் எக்ஸாக்டாக பாருங்கள். ஓகே, ஸோ எக்ஸாக்டாக இந்த ஓப்பன் பாருங்கள். இது எவ்வளவு? இதோட ஓப்பன் ஐம்பத்தி இங்கே இருக்குது. ஸோ ஐம்பத்தி ஒம்பது ரூபா இதோட ஓப்பன் இந்த இருக்கா. ஸோ இதோட ஓடிஎம்மோட லோ எவ்வளவு? ஐம்பத்தஞ்சு ரூபா. ஓடிஎம்மோட லோவுக்கு மேலே தான் இது இருக்குது. ஸோ அங்கே போய் ஒரு விக் வச்சுட்டு திருப்பி மார்க்கெட் அப்படியே மேலே ட்ராவல் ஆயிருக்கு. ஓகேவா? இப்போ இது ஃபஸ்ட்டு கை எவ்வளோ போகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. ஸோ அங்கே நான் உங்களுக்கு சார்ட்டில் முன்னாடி காமிச்சேன் இல்லையா? ஸோ ஹை எவ்வளோ போகும்? ஹை எக்ஸாக்டாக வந்து ஏடிஎம்மோட ப்ரீவியஸோட ஹை இருக்கும், அங்கே ஏடிஎம்மோட ஹை இருக்கும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு இதோட டார்கெட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஏடிஎம்மோட ஃபஸ்ட்டு ஹை எவ்வளவு? நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அதே மாதிரி ஐடிஎம்மோட லோ எவ்வளவு? நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. எல்லாமே இந்த லைன் எல்லாமே இங்கே வந்துடும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சிபிஆர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் சிபிஆர் இருக்குது. அந்த இந்த இருக்கா டிசிபிசின்னு இருக்கா? ஸோ இது வந்து ரொம்ப நேரோவாக இருந்தது. ஸோ இதை பற்றின வீடியோவை நான் வந்து அன்றைக்கி நான் போட்டிருந்தேன், முத நாளே நான் போட்டிருந்தேன். ஒரு மொமெண்டம் வந்து ஒன் சைடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இண்டெக்ஸில் வந்து ஒரு நேரோவாக சிபிஆர் இருக்குது. காலில் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரீமியம், கால் ப்ரீமியமில் ஃபுல்லாக சிபிஆர் வந்து நேரோவாக இருந்துச்சு. புட் ப்ரீமியமில் ஃபுல்லாக நார்மலாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து ஏதோ ஒன்று சம்திங் எங்கேயோ ஒரு பக்கம் மார்க்கெட் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறது எனக்கு முத நாள் தெரிஞ்சனால அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். ஓகே, ஸோ இந்த இண்டிகேட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ நீங்கள் என்ன லோட் பண்ணுறீங்களோ அதோட அட் the மணியோட இது, ஐடிஎம்மோட கால், ஓடிஎம்மோட லெவல்ஸ் எல்லாமே இதில் வந்து நமக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுவே வந்து ஒரு ஒரு பை அப்படிங்கிறதையும் செல் அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு வந்து கொடுக்குற மாதிரி நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பை செல் அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து இதை யாருக்கும் ப்ரொவைட் பண்ண முடியாது. ஏன்னா இதை வந்து நம்ம வெளியே கொடுத்து தான் நம்ம வந்து பண்ணி வாங்கியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ மித்த இப்போ நான் அன்றைக்கி கொடுத்த ஒரு லெவல்ஸ் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே நான் வந்து ஃப்ரீயாக வந்து நான் கொடுத்தேன்னா நான் ஓனாக பண்ணது. ஸோ அதை நான் வந்து என்னால் வந்து ஈஸியாக வந்து அதை கொடுத்துட முடியும். ஏன்னா நான் என்னோட இது இது வந்து இன்னொருத்தர்கிட்ட நம்ம வந்து வாங்கி தான் நம்ம வந்து காசு கொடுத்தா வாங்கி நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன ஒரு இது வந்து நம்ம வாங்கிட்டு கொடுப்போம். ஸோ இந்த இண்டிகேட்டர் பற்றின முழுமையான டீட்டெயில்ஸ் நீங்கள் வேணும்னு நினச்சாலும் நான் அப்போ காமிச்ச அந்த கோர்ஸ் டீட்டெயிலுக்கான ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை பற்றின முழு விவரமும் என்னன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து இது பண்ணுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட இதான் மெயினான ஒரு அந்த strategy. So option premium ladder break out strategy. இதில் என்னெல்லாம் நமக்கு கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒன்று ஒன்று மேனுவலாக போய் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காகவே இதில் சிபிஆர் இண்டிகேட்டர் கீழே கொடுத்துருக்கோம். ஒரு ப்ரீமியம் நீங்கள் லோட் பண்ணுறீங்கன்னா சிபிஆருக்கு மேலே இருக்கா சிபிஆர் கீழே இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இது நம்ம கால் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா சிபிஆர் கீழே, அதே புட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா சிபிஆர் லெவல் இங்கே இருக்கும், சிபிஆருக்கு மேலே. ஸோ இதில் காலோட ஓடிஎம் லோ இங்கே வந்துருச்சா? ஸோ ஓடிஎம்மோட லோ எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு ரூபா. ஓகேவா? ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு ரூபா. டுடே ஓப்பன் எவ்வளவு? ஐம்பத்தி ஒம்பது ரூபா. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக நம்ம இதில் பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் விஷுவலாக உங்களுக்கு இதில் ஒரு ஒரு டிஸ்பிளே ஆகும், இங்கே எல்லாம் தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்க்கணும், ஓப்பன் பார்க்கணும். ஸோ அப்போலாம் நம்ம சொன்ன அந்த லேடர் ஸ்ட்ராட்டஜிக்கு ஓடிஎம்மோட லோ பார்க்கணும். ஸோ ஓடிஎம்மோட லோ இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே இதில் வந்து நம்ம வந்து விஷுவலாக உங்களுக்கு வந்து இதில் தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ பிரேக் அவுட் கொடுத்தா எவ்வளோ மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது அந்த லெவல்ஸும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் விவேப் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். So daily V WAP, monthly V WAP எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஒரே நிமிஷம், மந்த்லி விவேப் வச்சு காமிக்கிறேன்.
ஸோ மந்த்லி வியூ ஆப்பும் O T M ladder breakout strategy. Okay, so இங்கே மந்த்லி வியூ ஆப் வந்து இதில் வரல. ஓகே, ஸோ ஏன்னா அது வந்து சில ப்ரீமியமில் வந்து மந்த்லி வியூ ஆப் வராது. இப்போ இது நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு இண்டெக்ஸ் சார்ட் லோட் பண்ணுறோம் அப்படின்னா மந்த்லி வியூ ஆப் நமக்கு வரும். ஓகேவா? ஸோ டெய்லி வியூ ஆப் இதில் வந்து ரெகுலராக எல்லா இதுலேயுமே வரும். ஸோ டெய்லி வியூ ஆப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு லெவல் இப்போ இப்போ கிராஸ் பண்ணி மேலே போகுதுன்னா வியூ ஆப் வந்து க்ரீனாக இருக்கிற மாதிரியும், அந்த க்ரீன் கேண்டில் வந்து ரெட்டாகி கீழே க்ளோஸ் வைக்க அப்படின்னா அது ரெட்டாக நமக்கு இதாகும். ஸோ அப்போ இது வந்து ஒரு இது ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு வந்து திருப்பி வந்துட்டு ஒரு பிரேக் அவுட் கொடுத்தோம்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு buy entry. So buy entry எடுத்திருந்தா எங்கே போகும்? ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ப்ரீவியஸோட ஹை இருக்கும். ஸோ அந்த ஹையை வந்து நம்ம வந்து ஈஸியாக டார்கெட் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து கிளாஸில் வரும்போது அதை எப்படி நீங்கள் வந்து இதை என்ட்ரியாக கன்சிடர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கிளியராக நான் உங்களுக்கு சொல்லிக்குவேன். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கிளாஸில் சொல்லுவோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக புதுசாக வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலோட செக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம டெய்லி வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். அதாவது ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் அனலைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியமில் எது வெயிட்டேஜாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற லெவல்ஸ் எல்லாமே அதில் கிளியராக அந்த லெவல்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய மேன்மையான கருத்தையும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியம். லைக் அப்படிங்கிறது கூச்சப்படாமல் அள்ளி தெளியுங்க. Okay, thank you friends.